பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சார்பாக எண்பது பழங்குடி மாணவிகளுக்கு இருபது நாட்கள் தற்காப்பு பயிற்சியான கராத்தே, சிலம்பம் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சி சிறப்பாக அளித்து பயிற்சி நிறைவு விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சார்பாக காவல் கண்காணிப்பாளர் திரு சண்முகம் அவர்களின் உத்தரவின்படியும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றப்பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு சார்லஸ் சாம் ராஜதுரை அவர்களின் அறிவுரைப்படி பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் மாவட்டம் ஓரிக்கை மற்றும் ஏகனாம்பேட்டை அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் பழங்குடி இனத்தைச் சார்ந்த எண்பது பள்ளி மாணவிகளுக்கு தற்காப்பு பயிற்சியான கராத்தே, சிலம்பம் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சி பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை இருபது நாட்கள் அளித்து அதன் நிறைவு விழாவான இன்று எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி காஞ்சிபுரம் ஓரிக்கை அரசினர் ஆதிதிராவிட நல உயர்நிலைப் பள்ளியில் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன், காவல் கண்காணிப்பாளர் திரு சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசு கோப்பையும் பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார்கள். மேலும் இந்த விழாவில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றப்பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு சார்லஸ் ஷாம் ராஜதுரை, குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் செல்வி சக்தி காவியா, சமூக நல பாதுகாப்புத்துறை அலுவலர் திருமதி ஷியாமலா, முதன்மை கல்வி அலுவலர் திரு வெற்றிச்செல்வி, மகிழா நீதிமன்ற அரசு வழக்கறிஞர் செல்வி சசிரேகா, காஞ்சிபுரம் மாவட்ட குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் உதவி ஆய்வாளர்கள் திருமதி பிரபாவதி, திரு சோமசுந்தரம், திரு சுப்பிரமணி, திருமதி கலைச்செல்வி மற்றும் ஏகனாம்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் திரு சுகுணாதேவி மற்றும் ஓரிக்கை ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி தமிழரசி, அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறையை காஞ்சிபுரம் பொறுப்பு காவல்துறை துணைத் தலைவர் திருமதி திஷா மிட்டல் வெகுவாக பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்த விழாவினை மிக சிறந்த முறையில் ஆர்கனைஸ் செய்து உங்களுக்கு சிறந்த முறையில் பயிற்சியை கொடுத்த ஏடிஎஸ்பி திரு சார்லஸ் சிடபிள்யூசி, உறுதுணையாக இருந்த இரு ஏடிஎஸ்பிஸ், இன்ஸ்பெக்டர்ஸ், டிஎஸ்பிஸ் மற்றும் இந்த பயிற்சியினை சிறப்பாக முடித்த அனைத்து மாணவிகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சமூக பொருளாதார காரணிகளில் நம்ம எப்போவுமே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருப்போம். இந்த ஸ்கீம் நமக்கு இன்னும் அதை முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை. நிறைய நல்லா ட்ரெயின் பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது. இது உங்கள் உடலுக்கு உறுதியை தரும் போல உள்ளத்தையும் உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ நிறைய டைவர்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. செல்ஃபோனில் நிறைய இது பண்ணுறோம், இன்ஸ்டாகிராம், நாங்களே சில கேசஸ்லாம் பார்க்குறோம். சிறிய வயதிலேயே கவனச்சிதறல் ஏற்பட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரதெல்லாமே பார்க்குறோம். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய படிப்பில் நீங்கள் எல்லாருமே கவனத்தை செலுத்தி உயர்ந்த பதவியை அடைய வேண்டும் என உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.